மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் அமைச்சர்கள் கொலு பொம்மைகள் போன்று செயல்பட்டதாக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் விமர்சித்துள்ளார். மானாமதுரை சட்டப்பேரவை தொகுதியின் அதிமுக வேட்பாளர் நாகராஜன், சிவகங்கை மக்களவைத் தொகுதியின் பாரதிய ஜனதா வேட்பாளர் ஹெச் ராஜா ஆகியோருக்கு ஆதரவாக ஓ பி எஸ் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய ஓ பன்னீர்செல்வம், புயல், சுனாமி போன்றவை வந்தாலும் அதிமுகவை அழிக்க முடியாது என்றார். காங்கிரஸ் கூட்டணியின் பத்து ஆண்டுகால ஆட்சியில் அமைச்சர்கள் கொலு பொம்மைகளாக இருந்ததாகவும் அவர் விமர்சித்தார். அதிமுகவில் யாரும் துரோகம் செய்ததாக சரித்திரம் இல்லை என கூறிய ஓ பன்னீர்செல்வம், களை இல்லாத பயிர்களாக அதிமுக திகழ்வதாகவும் அவர் கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சி பத்தாண்டு காலம் மத்தியில் ஆண்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து பத்து அமைச்சர்கள் அங்கே அமைச்சர்களாக குழு பொம்மைகளாக வீற்றிருந்தார்கள். எந்த ஒரு உருப்படியான திட்டமும் மக்கள் நல திட்டமும் நீண்ட கால தொலைநோக்கு திட்டமும் நம்முடைய பகுதிகளுக்கு வந்து